ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு யோக கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன், புதன், சனி இந்த மூவருமே தங்களுக்குள்ள ஒரு கேந்திர கோணங்கள்ல 3, 11ஆம் இடங்கள்ல அமைஞ்சு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வாரம் இது. பொதுவாகவே ராசிநாதன் உச்ச வலுவில் இருக்கும்போது, ஆட்சி வலுவில் இருக்கும்போது ராசி வலுவடையும் அப்படிங்கிற விதிப்படி ராசிநாதன் வலுவடைந்தால் அந்த ராசியில் பிறந்தவர்கள் ஒரு புத்துணர்ச்சியோடும் ஒரு தெளிவான மனதோடும் இருப்பாங்க. அந்த அமைப்பு இந்த வாரமும் உங்களுக்கு நீடிக்கிறதுனால ரிஷபராசிக்காரர்கள் தொட்டது துலங்குகின்ற ஒரு வாரம் இது. குறிப்பாக சூரியன் 10ஆம் வீட்டில் இருக்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல அமைப்பு. இந்த அமைப்பினால தந்தையின் தொழிலை செய்பவர்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்கள், அரசு துறையில கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறவங்க, அரசு வேலை பார்ப்பவர்கள், உங்களுக்கு முன் பிறந்த மூத்தவர்களுடைய ஸ்தாபனங்கள்ல நிர்வாக பொறுப்புல இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வாரமாக இந்த வாரம் இருக்கும். தாயார் மூலமான சில நன்மைகள் இந்த வாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். அம்மா கிட்ட நீங்க ஏதாவது ஒரு அனுமதியை பெறணும் அல்லது அம்மா வழியில ஒரு ஆதாயம் கிடைக்கணும், அம்மா வழி சொந்தவங்க கிட்ட ஒரு உதவியை கேட்கணும் அப்படின்னு சொன்னா இந்த வாரத்தை நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். தாய் வழி சொந்தங்கள் மூலம் உங்களுடைய நன்மைகளும் உங்களுடைய மேன்மைகளும் அதிகரிக்கின்ற வாரமாக இந்த வாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும்.